Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பெண் அல்ல நீ எனக்கு. பெண் அல்ல நீ எனக்கு. கண்ணிற்குள் 100 நிலவு தெரிந்தது. காதிற்குள் 10 புல்லாங்குழல்கள் ரீங்காரமிட்டு கொண்டிருந்தன. மல்லிகைப்பூ மனதிற்குள் காவனம் போட்டு மனம் பரப்பி கொண்டிருந்தது. மீனாட்சி மேலான மகிழ்ச்சியில் இருந்தாள். ஏன் இந்த பரவசம்? அவள் MSc biotechnology படித்து முடித்தவுடன் தொடங்கிய வரன் தேடும் படலம் ஓராண்டு போராட்டத்திற்கு பிறகு இன்றுதான் நிறைவுற்றது. ஒரு மணி நேரத்திற்கு முன்புதான் அவளை பெண் பார்த்து மாப்பிள்ளை வீட்டார் சம்மதம் தெரிவித்து பெண் பார்த்த முறைகளை வாங்கி கொண்டு போனார்கள். பரவசத்திற்கு அதுதான் காரணமா? இல்லை, அதைவிட முக்கியமான காரணம் இருக்கிறது. மீனாட்சி கருப்பாக இருப்பாள். கருப்பு என்றால் சராசரி கருப்புதான். ஆனால் கலையாகவும் வாலிப்பாகவும் இருப்பாள். முத்து போன்ற பற்கள், அளவெடுத்து வைத்தது போன்று மூக்கு, சந்திரமுகி ஜோதிகா போன்று பெரிய பேசும் கண்கள். கவியரசு கண்ணதாசன் சொல்வாரே, பெண்ணின் பார்வை ஒரு கோடி, அது பேசிடும் வார்த்தை பல கோடி என்று. அதுபோன்று பேசும் கண்கள், நல்ல உயரம் வேறு. இதுவரை அந்த கருப்பு நிறமும் உயரமும் தான் அவளுக்கு வினையாக இருந்தது. அவளுடைய திருமணமும் தள்ளிக்கொண்டே போனதற்கு அதுதான் காரணமாகவும் இருந்தது. ஆனால் இப்போது மின்னல் வேகத்தில் எல்லாம் நடந்து முடிந்துவிட்டது. மணி அம்மான் மூலம் சொல்லிவிட்டது, பேசியது, ஜாதகங்களை புகைப்படங்களை பரிவர்த்தனை செய்து கொண்டது. மீனாட்சி அம்மன் கோவிலில் இரு வீட்டாரும் மாப்பிள்ளை பெண் பார்க்கும் படலத்தை நிறைவேற்றி வாழைப்பழங்களை கைமாற்றி கொண்டது என்று அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடிந்துவிட்டது. நேரம் வந்துவிட்டால் எல்லாம் தானாக நடக்கும் என்று சொல்கிறார்களே, இதைத்தான் அப்படி சொல்கிறார்களா? மீனாட்சி ஒரு மண்டல காலம் நடையாக நடந்து தினமும் ஒரு முறை மனமுருக அம்மன் சன்னதியையும் சாமி சன்னதியையும் வலம் வந்ததற்கு நல்ல பலன் கிடைத்துவிட்டது. மதுரையில் குடிக்கொண்டிருக்கும் அந்த மங்கையர்க்கரசி தானாக வந்து காட்சி கொடுத்தா தன் பக்தர்களுக்கு உதவி செய்வாள். இல்லை, செய்ய வேண்டிய உதவிகளை சக மனிதர்கள் மூலமாக அல்லவா செய்வாள். இப்போதும் அப்படித்தான் செய்தாள் போலும். திருமண சேவை இணையதளத்தில் மூலமாக தான் அவளுடைய பெற்றோர்கள் வரனை தெரிய செய்திருந்தாலும் மணி அம்மான் தான் தெய்வம் போல் இருந்து எல்லாவற்றையும் அனுசரணையாக பேசி திருமணத்தை நிச்சயம் செய்து வைத்தார். இரு வீட்டாரும் அவருக்கு மிகவும் தெரிந்த குடும்பங்களாக போனதை தெய்வ அனுகிரகம் என்றுதானே சொல்ல வேண்டும். மாப்பிள்ளையின் பெயர் Somasundaram. Chennai Indian Institute of டெக்னாலஜியில் முதுகலை பொறியியல் பட்டம் பெற்றவர். மத்திய அரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தில் வேலை.
டில்லியில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு சொந்தமான ஒரு பெரிய குடியிருப்பு வளாகத்தில் ஜாகை. பெயர் பொருத்தம் என்று எல்லாமே பிடித்து போய்விட்டது. ஆனால் எல்லாவற்றையும் விட பிடித்தது, மீனாட்சியின் மனதை கிறங்க வைத்தது எல்லாம் அந்த பெண் பார்க்கும் நிகழ்ச்சிதான். பெண் பார்க்கும் நிகழ்வில் கூட இப்படி ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் என்று வீட்டிற்கு திரும்பி வந்த பிறகுதான் அவள் உணர்ந்தாள். கோவிலுக்கு போகும் வழியிலேயே அவள் அங்கே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வகுப்பெடுக்காத குறையாக எல்லா விவரங்களையும் சொல்லித்தான் மணியம்மான் அவளை அவளுடைய பெற்றோர்களுடன் அழைத்து கொண்டு போனார். மண்டபத்தில் 10 நிமிடங்களுக்கு முன்பே வந்து காத்து கொண்டிருந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு அறிமுகம் செய்து வைத்த கையோடு மாப்பிள்ளையை பார்த்து, அந்த ஊரணி படிக்கட்டில் உட்கார்ந்து 10 நிமிடங்கள் ஒருவரோடு ஒருவர் பேசி பார்த்துவிட்டு வாருங்கள் என்று இருவரையும் அனுப்பியும் வைத்து விட்டார். மதுரையில் வளர்ந்த பெண்ணல்லவா? தயங்கி தயங்கி வந்த மீனாட்சி அவன் அமர்ந்த படிக்கட்டுக்கு கீழே ஒரு படி தள்ளி இறங்கி அமர்ந்த நிலையில் புன்னகையோடு அவனுடன் பேசத் தொடங்கினாள். உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கிறதா? போட்டோவில் இருப்பதை விட நேரில் நீ நன்றாக இருக்கிறாய். அவள் வெட்கத்தில் தலை குனிய தொடர்ந்தவன், மணியண்ணன் உன்னை பற்றி நிறைய சொன்னார்கள். யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் என்றார்கள். கல்லூரி கவியரங்க மேடைகளிலெல்லாம் சிறப்பாக பேசி பழக்கமுள்ளவள் என்றார்கள். அதைவிட முக்கியமாக ஒன்றை சொன்னார்கள். நீ நன்றாக சமையல் செய்வாய் என்றார்கள். அதுதான் என்னை பிடித்து இழுத்து கொண்டு இங்கே வந்தது என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்து மெல்லிய குரலில் புன்னகையோடு கேட்டான். அது சரி, உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா? கொள்ளையாக. கொள்ளையாகவா? ஏன்? உங்களுக்கு நல்ல மனசு. இப்போதுதானே பார்க்கிறாய். அதற்குள் என் மனசை பற்றி எப்படி தெரியும்? இல்லை, தெரியும். அதுதான் எப்படி தெரியும்? பெண் கருப்பாக இருந்தால் என்ன, முகம் கலையாக இருக்கிறது. நானும் கருப்பு தானே. நான் சிவப்பான பெண் தேடுவது எப்படி நியாயமாகும் என்று சொன்னீர்கள். அந்த உயர்ந்த எண்ணம் எனக்கு பிடித்திருந்தது. வேறு என்ன சொன்னார்? புகைப்படத்தை பார்த்தவுடன் இவள்தான் பெண் என்று முடிவு செய்துவிட்டேன். கோவிலுக்கு வந்து நேரில் பார்த்த பிறகு எக்காரணத்தை கொண்டும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன். பாவி மனிதர், அதையும் சொல்லிவிட்டாரா? ஆமாம் என்று புன்னகைத்தவள் தொடர்ந்து சொன்னாள். அவர்களிடம் முறை முறைச்சிட்டை என்று பேரம் எதுவும் பேச வேண்டாம். அவர்கள் விருப்பப்பட்டு கொடுப்பதை கொடுத்துவிட்டு போகிறார்கள். சரி என்று சொல்லிவிடுங்கள் என்று சொன்னீர்களாம். அதனால் எனக்கு மட்டுமல்ல, என் பெற்றோர்களுக்கும் உங்கள் மேல் அளவில்லாத மதிப்பும் மரியாதையும் உண்டாகிவிட்டது. எனக்கு ஒரு எதிர்பார்ப்பிருக்கிறது. என்னவென்று சொல்லுங்கள். நீ என் தாயாருக்கு எப்போதும் ஒரு நல்ல மருமகளாக நடந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் இருப்பேன். காலையில் நெற்றியில் வைக்கும் பொட்டாக, பகலில் காலில் கிடந்து உழைக்கும் செருப்பாக, இரவில் கழுத்தில் இருக்கும் மாலையாக, மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாக இருப்பேன். அதற்கு மேல் அவன் பேசவில்லை. கையிலிருந்து பையிலிருந்து பரிசு பெட்டி ஒன்றை எடுத்து அவளிடம் நீட்டினான். அவன் காலை தொட்டு வணங்கிவிட்டு அதை வாங்கி கொண்டாள். அது என்னவென்று கண்ணாலேயே கேட்டாள்.
அவன் ம்ஹும் செய்து சொல் பார்க்கலாம் என்றான். பார்சலின் அளவை பார்த்தால் பட்டுப்புடவை அல்லது சாதனங்களுடன் கூடிய செல்போனாக இருக்கலாம் என்று நினைத்தவள் கேட்கவும் செய்தாள். அவன் இல்லை என்றான். பிரித்து பார்க்கட்டுமா என்றாள். இங்கே வேண்டாம், வீட்டில் போய் பார் என்றான். அதுவரை தாங்காது, தயவு செய்து என்னவென்று நீங்களே சொல்லுங்கள் என்றாள். அவன் சொன்னான், தங்க கொலுசுகள். அவள் கண்கள் ஆச்சரியத்தில் பறந்து விரிந்து, என்ன தங்க கொலுசுகளா? ஆமாம், கொலுசை வெள்ளியில்தான் போட வேண்டும் என்பார்கள். தங்கம் லட்சுமி கடாட்சம் கொண்டது. ஒட்டியானம் தவிர இடைக்கு கீழே தங்கத்தில் எதுவும் அணியக்கூடாது என்பார்களே. நோ ப்ராப்ளம், இப்போதைக்கு அப்படியே வைத்துக்கொள். திருமணத்திற்கு பிறகு மாற்றித் தருகிறேன். வேண்டாம், உங்கள் கையால் எனக்கு முதன் முதலாக கொடுத்தது அப்படியே இருக்கட்டும். நம் முதல் சந்திப்பின் நினைவாக இதை நான் பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன். சரி, உன் விருப்பம் என்று சொன்னவன் எழுந்துவிட்டான். அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் முக்கியமில்லை. இருவரும் வந்து மணியம்மானிடம் தங்கள் சம்மதத்தை தெரிவிக்க, மீனாட்சி தன் வருங்கால மாமியார் மாமனாரின் கால்களில் விழுந்து வணங்கி எழ, அந்த ஆச்சி மருமகளாக தன் வீட்டிற்கு வரவிருக்கும் பெண்ணின் கூந்தலில் தான் வாங்கி கொண்டு வந்திருந்த மல்லிகை சரத்தை சூட்டிவிட எல்லாம் இனிதே நடந்து முடிந்தது. வீட்டிற்கு திரும்பிய மீனாட்சி பறக்க பறக்க அந்த பரிசு பெட்டியை பிரித்த போதுதான் மனம் கவர்ந்த அந்த சுவாரஸ்யம் அரங்கேறியது. பெட்டியில் இருந்தது அவன் சொன்னது போல தங்க கொலுசுகள் அல்ல, இருந்தது வைர பூச்சரம். 5 அல்லது 6 கேரட் அளவு இருக்கலாம். சின்னது பெரியதுமான வைரங்களில் பளபளத்தது. உடன் 4 வரி கவிதைகளோடு சிறிய காகிதச் சீட்டு ஒன்று இருந்தது. எடுத்து படித்தாள். பெண்ணல்ல நீ எனக்கு வண்ணக் களஞ்சியமே, சிந்தும் பனித்துளியே, உன்னை சேரும் நாள் வந்ததடி. அடடா, இது மேடை பேச்சில் கணவன் மனைவி உறவிற்காக மேற்கோள்களாக சொன்ன திரைப்பாடல் வரிகள் அல்லவா? இது எப்படி அவருக்கு தெரிந்தது? அவரும் இந்த பாடல் வரிகளின் ஆத்மார்த்தமான ரசிகராக இருக்கக்கூடாதா என்ன? கண்களில் நீர் பனிக்க மீனாட்சி பூச்சரத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். வைரங்கள் தெரியவில்லை. எல்லா வைரங்களிலும் சோமசுந்தரத்தின் முகம்தான் தெரிந்தது. இது நடந்து 2 மாதங்கள் ஓடிவிட்டன. நினைத்து பார்த்தால் எல்லாமே ஆச்சரியமாக தான் இருக்கிறது. அவர்கள் இருவரின் திருமணமும் சிறப்பாக நடந்து முடிந்து இன்றோடு 15 நாட்கள் ஆகிவிட்டன. குலதெய்வ கோவில்கள், குன்றக்குடி கோவில், கொடைக்கானல் என்று 10 தினங்கள் பறவைகளாக சுற்றி திரிந்துவிட்டு இருவரும் டெல்லியில் உள்ள தங்கள் குடியிருப்பிற்கு நேற்று காலையில்தான் வந்து சேர்ந்தார்கள். 2 நாட்கள் பகல் பொழுது முழுவதும் அவனுடைய நண்பர்கள், உடன் வேலை பார்ப்பவர்கள், மேலதிகாரிகள் என்று பலர் வந்து திருமணத்தை விசாரித்துவிட்டு வாழ்த்து கூறி பரிசு பொருட்கள் வழங்கிவிட்டு போனார்கள். வந்து சென்றவர்களில் ஹிந்திக்காரர்களும் பஞ்சாபிக்காரர்களும் அதிகம். கடந்த 1 மணி நேரமாக தான் இருவருக்கும் சற்று ஓய்வு கிடைத்தது. ஓடிக்கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியை நிறுத்திவிட்டு மீனாட்சியின் பக்கம் திரும்பிய சோமு மெல்லிய குரலில் அவளை பார்த்து கேட்டான். என்ன மீனா, வீடெல்லாம் பிடித்திருக்கிறதா? மிகவும் பிடித்திருக்கிறது. ஏன் என்று சொல்லவில்லையே. நீங்கள் இருந்தால் போதும், எந்த இடமும் எனக்கு பிடிக்கும்.
ஓஹோ என்றவன் அவளை சீண்டி பார்க்கும் நோக்கத்துடன் கேள்வி ஒன்றை கேட்டான். அஜித் மாதிரி உயரமாக இருக்கிறேன் என்று சொல்வாயே, கருப்பாக இல்லாமல் அஜித் மாதிரி நானும் சிவந்த நிறமாக இருந்திருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் இல்லையா? இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத அவள் சற்று நிலை குலைந்து போய்விட்டாள். கண்களில் நீர் கோர்த்து விட்டது. உணர்ச்சி பிளம்பானவள் படபடவென்று பேசத் துவங்கினாள். நிறத்தில் என்ன இருக்கிறது? கணவன் மனைவி அந்யோன்யம், உணர்வுமயமான உறவுகள் இவைதான் முக்கியம். ஒன்றை மட்டும் நன்றாக நினைவில் வையுங்கள். தன்னை கரம் பிடித்தவனின் உயர்ந்த குணம், அன்பாக பழகும் நேசம் இவற்றை வைத்துதான் ஒரு மனைவி அவனுடைய காலடியில் மயங்கி கிடப்பாளே ஒழிய வேறெந்த சக்திக்கும் அவள் மசிய மாட்டாள். நான் உங்களிடம் கொண்டுள்ள மயக்கத்திற்கெல்லாம் காரணம் உங்களுடைய நல்ல குணம்தான், வேறொன்றுமில்லை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல்தான் கணவன் மனைவி உறவில் முக்கியமானதும் முதன்மையானதும் ஆகும். உங்களை பார்க்கும் முன்பே மணியம்மான் சொன்னதை வைத்து உங்களை நான் நன்றாக புரிந்து கொண்டு விட்டேன். திருமணத்திற்கு பிறகு நீங்களும் என்னை நன்றாக புரிந்து கொண்டு விட்டீர்கள். அதனால் வேடிக்கையாக கூட இனிமேல் இது போன்று தயவு செய்து பேசாதீர்கள். வீட்டில் எத்தனையோ நவீன மின்சாதனங்கள் இருந்தாலும் மின்சாரம் இல்லை என்றால் அவையெல்லாம் எப்படி பயன்படாதோ அதுபோல கணவன் மனைவி இருவருக்கும் தனித்தனியாக எத்தனை சிறப்புகள் இருந்தாலும் புரிந்து கொள்ளுதல் இல்லை என்றால் அந்த சிறப்புகள் எல்லாம் அடிபட்டு போய்விடும் என்று சொல்லிக்கொண்டே வந்தவளுக்கு நா தழுதழுக்க தொடங்கியதுடன் கண்களிலிருந்தும் நீர் கசிய தொடங்கிவிட்டது. பதறி போய்விட்ட சோமு அன்பான மனம் கொண்ட, அதுவும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய இவளை எதற்கு போய் சீண்டினோம் என்று நினைத்ததோடு அவளை வாரி அணைத்து முதுகில் தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தினான். பெண்ணல்ல நீ எனக்கு வண்ண களஞ்சியமே என்ற கவிதை வரிகள் அவன் நெஞ்சை நிறைத்தன. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பெண் பார்க்கும் படலம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தரை ஒருத்தர் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க பெண் பார்க்கும் படலத்தில் சம்மதத்தை சொல்லிக்கிட்டாங்க. ரொம்பவே அழகாக இருந்ததில்ல அந்த தருணம், அப்படியே கண் முன்னாடியே வந்து நின்ன மாதிரி. நிறத்தில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, நல்ல குணம் இருந்தாவே போதும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டிங்குன்னு ஒன்று கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் குடும்ப கதைகள், காதல் கதைகள், இந்த மாதிரியான கதைகள்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி கதைகள் வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.